நாம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, வரலாறு எப்படி சிலரை மட்டும் ஞாபகம் வச்சுக்குதுன்னு? சில பெயர்கள் தலைமுறை தலைமுறையா நிக்குது, ஆனா சொல்லப்படாத எத்தனையோ கதைகள் காலத்துல கரைஞ்சு போயிடுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம படிக்கிற கதைகள், நாம கொண்டாடுற ஹீரோக்கள், இந்த கதைகளை எல்லாம் யாரு முடிவு செய்யறாங்க? இன்னும் முக்கியமா, யாருடைய உழைப்பெல்லாம் நம்ம கண்டுக்காம விட்டுடுறோம்? ஆனா நாம கேட்ட இந்த கேள்விக்கு இப்போ ஒரு அட்டகாசமான பதில் கிடைச்சிருக்கு. அதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் சிங்கப்பூர் தமிழர்கள் 200 அப்படிங்கிற இந்த புத்தகம். இது வெறும் வாழ்க்கை வரலாறுகளோட தொகுப்பு மட்டும் இல்ல, வரலாற்றை எப்படி பார்க்கணுங்கிறதே மாத்தி யோசிக்க வைக்கிற ஒரு முயற்சி.
இது சாதாரண புத்தகம் இல்லைங்க. சிங்கப்பூரோட 200வது வருஷ கொண்டாட்டத்துல சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம் இதை வெளியிட்டிருக்காங்க. இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். 200 தனிநபர்களோட கதைகள் மூலமா சிங்கப்பூரோட வரலாற்றை இன்னும் முழுமையா எல்லாரையும் உள்ளடக்கணும்னா மாத்தணும்.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த புத்தகத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதோட அணுகுமுறைதான். நம்ம வழக்கமா பாக்குற வரலாற்று புத்தகங்கள்ல இருந்து இது டோட்டலா வேற மாதிரி. பொதுவா ஹிஸ்டரி புக்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல யார் இருப்பா? பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அறிஞர்கள், அவங்கள பத்தி தான் இருக்கும். ஆனா சிங்கப்பூர் தமிழர்கள் 200 அப்படி இல்ல. இது அவங்களையும் தாண்டி நாம மறந்து போன சாதனையாளர்கள், தொழிலதிபர்கள், சமூக தலைவர்கள், ஏன் சாதாரணமா உழைச்ச தொழிலாளி வரைக்கும் எல்லாரோட பங்களிப்பையும் கொண்டாடுது. அதுதான் இதுல இருக்கிற அழகு.
இந்த முழு ப்ராஜெக்டோட நோக்கத்தையே இந்த ஒரு வரி சொல்லிரும் பாருங்க. நம்ம சமூகத்துக்காக உழைச்ச யாரும் வரலாற்றோட நினைவுகள்ல இருந்து காணாம போயிடக்கூடாது. இது எவ்ளோ பெரிய ஒரு லட்சியம்!
கேக்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நிஜத்துல இது எப்படி ஒருத்தரோட கதைய வெளிச்சத்துக்கு கொண்டு வருது? அதை தெரிஞ்சிக்க வாங்க இந்த 200 பேர்ல ஒருத்தரோட கதைய நாமளே பாப்போம்.
நாம இப்ப பார்க்க போறது திரு மு. கு. இராமச்சந்திரா அவங்கள பத்தி. நிறைய பேருக்கு இவர ஆனந்த பவன் ஹோட்டல் ஓனரா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவர் அதுக்கும் மேல. அதத்தான் இந்த புத்தகம் நமக்கு காட்டுது.
அவரோட வாழ்க்கை பயணத்தை ஒரு சின்னதா பாருங்க. 1924ல அவங்க மாமா ஆரம்பிச்சதுதான் ஆனந்த பவன். 1970கள்ல ஒரே ஒரு கடையா இருந்த இந்த பிசினஸ ராமச்சந்திரா கையில எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்ததுதான் வரலாறு. அவர் இறக்கும்போது சிங்கப்பூர் முழுக்க பல கிளைகளோட ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே விட்டுட்டு போயிருக்காரு. அவர் விட்டு சென்றது வெறும் பிசினஸ் இல்ல, ஒரு பெரிய பாரம்பரியம்.
ஆனா இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவரோட சாதனை வெறும் பிசினஸோட முடியல. அவர் வாழ்ந்த சமூகத்துக்காகவும் பல வழிகள்ல பாடுபட்ட ஒரு உண்மையான தலைவர்.
அவரோட பங்களிப்ப நம்ம மூணு முக்கியமான விஷயமா பார்க்கலாம். ஒன்னு, நம்ம தாய்மொழி தமிழுக்கு அவர் செஞ்சது. ரெண்டாவது, அவர மாதிரி மத்த தொழில் முனைவோருக்கு அவர் எப்படி ஒரு வழிகாட்டியா இருந்தாருன்னு. மூணாவது, மத்த உயிர்கள் மேல அவர் காட்டின அன்பு.
இங்கதான் அவரோட விஷன் எவ்ளோ பெருசுன்னு நமக்கு புரியுது. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல டெக்னாலஜில தமிழ கொண்டு வரணும்னு எவ்ளோ மெனக்கெட்டிருப்பார். ஏடிஎம் மிஷின்ல தமிழ் வேணும்னு கேட்டது, அப்பவே எஸ்எம்எஸ்ல தமிழ் யூஸ் பண்ணது, அவரோட ஹோட்டல் பில்ல தமிழ்ல பிரிண்ட் பண்ணதுன்னு நம்ம அன்றாட வாழ்க்கையில தமிழ் இருக்கணும்னு அவர் செஞ்ச முயற்சிகள் எல்லாம் சான்ஸே இல்ல.
பிசினஸ்னாலே போட்டிதான். ஆனா இராமச்சந்திரா அப்படி இல்ல. உதாரணத்துக்கு பிருந்தாஸ் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு வந்த திரு வீராவுக்கு அவரே பல வழிகள்ல உதவி செஞ்சு அந்த ரெஸ்டாரண்ட் உருவாக பெரிய காரணமா இருந்திருக்கார். இதுதான் அவரோட பெரிய மனசு. நம்ப முடியுதா? 100க்கும் அதிகமான பூனை நாய்களை அவரை காப்பாத்தியிருக்காரு. அதுவும் சும்மா இல்ல, அதுங்களுக்காகவே ஒரு தனி வீட்டை வாடகைக்கு எடுத்து ஆள் போட்டு பாத்துக்கிட்டாருனா பாருங்களேன். இது அவரோட குணத்துல ஒரு அசாதாரணமான பக்கம்.
திரு இராமச்சந்திராவோட கதையே நம்மள இவ்ளோ ஆச்சரியப்படுத்துதுன்னா யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி இன்னும் 199 பேரோட கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. ஒவ்வொன்னும் சிங்கப்பூர்ங்கிற பெரிய கதையோட ஒரு முக்கியமான அத்தியாயம். சரி, இப்ப இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு பெரியதுன்னு பார்க்கலாம். இது ஒரே ஒரு புத்தகத்தோட முடியிற விஷயம் கிடையாது.
இந்த முதல் புத்தகத்துல மட்டும் 200 பேரோட வாழ்க்கை வரலாற்ற பதிவு பண்ணிருக்காங்க. இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா அவங்களோட லட்சியம் இதோட நிக்கல. மொத்தம் 5 புத்தகம். அது மூலமா 1000 பேரோட வாழ்க்கையை பதிவு செய்யணுங்கிறது தான் அவங்களோட இலக்கு. இது எவ்ளோ பெரிய, எவ்ளோ முக்கியமான வரலாற்று பணின்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். இந்த ஆய்வு நமக்குள்ள ஒரு கேள்வியை விதைக்குது. உங்க வாழ்க்கையில, உங்க சமுதாயத்துல யாருடைய கதைகளெல்லாம் இன்னும் வெளியே வரவே இல்ல? யாருடைய பங்களிப்பை நாம இன்னும் கொண்டாடாம இருக்கோம்? இத பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிங்க.